ஒரு நிமிஷம். நமது சேலம் ஆர்ஆர் பிரியாணி சார்பாக நமது ஐயா அவர்கள் ஒரு சில வார்த்தைகள் வாழ்த்துரை சொல்வார்.
சைலண்ட் அம்மா, ஒரு ஒரு அஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணுங்கம்மா. எல்லாரும் கொஞ்சம் வெயிட், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கம்மா. சைலண்ட்.
நமது மகளிர் யூனியன்,
இருங்க இரு ஒரு நிமிஷம்.
அதாவது இன்னைக்கு நம்ம வயிறார எல்லாரும் சாப்பிடணும்னு இருக்கோம்னா அதுக்கு ஒரு முக்கியமான காரணம் நமது சேலம் ஆர்ஆர் பிரியாணி ஐயா அவர்கள். நாங்கள் வந்து நீங்கள் பேசுவீங்களான்னு ஒரு தயக்கத்தில் தான் நான் கூப்பிடாம இருந்தேன், இல்லைன்னா நான் முதல்லயே கூப்பிட்டுருப்பேன். நான் நமது எம்எல்ஏ திரு பிரபாகர ராஜா அவர்கள் சார், எங்களுக்கு அடுத்தது வந்து எங்களுக்கு பெப்சி யூனியனாக இருந்தாலும் சரி எதுவாக இருந்தாலும் நீங்கள் தான் சார் எங்களுக்கு ஸ்பான்சர். ஆமாம், இப்போ வந்து திரு பிரபாகர ராஜா எம்எல்ஏ அவர்கள் திரு சேலம் ஆர்ஆர் பிரியாணி நமக்காக எனக்கு ஸ்பான்சர் பண்ணியிருக்காங்க. அவருக்கு நமது ஐயா பெப்சி தலைவர் திரு ஆர் கே செல்வமணி சார் மரியாதை செய்வார். சார் நமக்கு பெரிய ஸ்பான்சர் பண்ணியிருக்காரு சார், ஃபுட் ஸ்பான்சர் பண்ணியிருக்காங்க சார். இனி வயிறார நம்மளை சாப்பிட வைக்கிறாங்க சார். ஷால் ஷால் தயவு செஞ்சு. Thank you so much, thank you so much. நமது எம்எல்ஏ பிரபாகர ராஜா அவர்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள். Thank you so much sir. Salem R R biryani அவர்கள் இன்னைக்கு நமக்காக ஃபுட் ஸ்பான்சர் பண்ணியிருக்காங்க. வெஜிடேரியன் அண்ட் நான் வெஜிடேரியன் இன்னைக்கு வயிறார நம்ம சாப்பிட்றோம் அப்படின்னு அவங்க நமக்கு பெரிய ஸ்பான்சர் பண்ணியிருக்காங்க. Thank you so much sir. நாங்கள் கேட்ட உடனேவே நீங்கள் எங்களுக்காக ஸ்பான்சர் பண்ணியிருக்கீங்க. ரொம்ப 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 நன்றி sir. Thank you so much sir.
Okay,
இருங்க இருங்க, எல்லாரும் கொஞ்சம் எல்லாரும் கொஞ்சம் பொறுமையாக வெயிட் பண்ணுங்க. ஆல்மோஸ்ட் we are done, ஓகேவா? அதனால கொஞ்சம் எல்லாருக்குமே வாழ்த்துக்கள் சொல்லணும்னு ஆசை இருக்கு. எல்லார் பேரையுமே நான் சொல்றேன். கொஞ்சம் பொறுமையா வந்து இந்த மைக் வழியா நீங்க வந்தீங்கன்னா கொஞ்சம் உங்க பேரை சொல்ல ஈஸியா இருக்கும், ஓகேவா? நீங்க எல்லாம் அப்படி வந்தீங்கன்னா உங்க பேரை என்னால சொல்ல முடியாது. இப்ப நம்ம பிரபாகர் ராஜா சார் பேசுவார், பேசுங்க சார்.
வணக்கம். சேலம் ஆர்ஆருக்கு இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு சின்ன திரை கலைஞர்களுக்கு வாழ்த்துக்களின் நன்றி தெரியும் சொல்லிக்கொள்கிறேன். நான் இன்னைக்கு இல்லை, கிட்டத்தட்ட இருபது ஆண்டுகளாகவே திரையுலகத்துக்கு நான் தொடங்கிய காலத்துலேருந்தே நற்பணியில் இருக்கிறேன். எம் எங்கே ஆர்கே நான் சொல்ல முடியும் சார், அவருடைய தேர்தலுக்கு நான் தான் ஆர்டர் பண்ணேன். ஏற்று நின்ன பாக்யராஜ் சாருக்கு நம்ம தான் கேட்ரிங் வாய்ப்பு கொடுத்தாங்க. திரையுலகத்தில் நான் இந்த இடத்துல ஒன்று மட்டும் தான் சொல்கிறேன், எல்லாம் பேசிட்டாங்க, உங்கள் பிரச்சனைகள் இது எனக்கு தெரியாது. என்னை பொறுத்தவரை ஆண்டவனும் மக்களும் கொடுத்த வாழ்க்கைன்னு சொல்லுவேன். அது அவங்ககிட்டே திருப்பி கொடுத்துட்டு போயிடணும் இந்த பணம் காசெல்லாம்னு சொல்லுவேன். அந்த பணியில் தான் சேலாறாரு இன்றைக்கி இருக்குது. நான் கேட்டவங்களுக்கு யாருக்குமே இல்லைன்னு சொன்னது கிடையாது எப்போவுமே. ஏன்னா நம்ம புரட்சி தலைவர் எம்ஜிஆர் எப்படி சாப்பாடு போட்டார்னு தெரியும். அந்த வழியில் அவரோட ரசிகராக கேப்டன் விஜயகாந்த் சார் எப்படி சாப்பாடு போட்டான்னு தெரியும். அந்த விஜயகாந்த் ரசிகராக நான் இன்றைக்கி என் வீட்டில் வாசல்லையே ஹோட்டலில் போட்டு வரவெல்லாம் சாப்பிட்டு போட்டுன்னு டேபிள் சேரை வெளியே போட்டு நான் இல்லைன்னா கூட பரிமாறணும்னு சொல்லி அந்த பணியில் இருக்கிறோம்.
இதை முடிச்சுட்டு தான் நான்
இப்படி நமக்கு முன்னாடி வாழ்ந்த அந்த கலைஞர்களை நினச்சி, தலைவர்களை நினச்சி அந்த வழியில் நான் போயிட்டுருக்கேன். இப்போ கூட யாழ்ப்பாணத்தில் போயிட்டு கிளிநொச்சியில் அந்த உதவிகள்லாம் நான் பண்ணிட்டு தான் வந்திருக்கேன். அதுக்கெல்லாம் நான் அஞ்சறது கிடையாது. நீங்களும் வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் யாழ்ப்பாணம் போயிட்டு வாங்க. இப்போ குட்டே படம் எடுத்த அன்பு தம்பி கலைஞர்களுக்கு ஐம்பது பேருக்குமே என் ஹோட்டல்லே யாழ்ப்பாணத்தில் தங்க வச்சு ஒரு வாரம் இருந்தேன். ஏன் யாழ்ப்பாணம் போக சொல்கிறேன்னா, நம்ம பேசுகிறது தமிழ் பற்று தெரியும். கேப்டன் விஜயகாந்த் சார் பாண்டி பஜாரில் எத்தனை ஆண்டுகளுக்கு முன்னாடி உண்ணாவிரதம் இருந்தார் இலங்கை தமிழர்களுக்காகங்கிறதெல்லாம் வரலாறு. அப்படி வாழ்ந்த மனிதர் அவர். ஈன்றதை செய்வோம் எல்லோருக்குன்னு சொல்லுவார். தமிழ் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நல்லடாம்பார். அந்த வழியில் அவருடைய பாடி அந்த தீவுத்திடல் இருக்கும்போது நான் உரையாற்றிட்டு இருந்தேன். மேடையிலேயே நான் சொன்னேன், அவருடைய ரசிகராக நான் எல்லோரும் அவர் வழி நடக்க அன்னதானம் பண்ணுங்கன்னு சொன்னேன். இன்றைக்கி அவருடைய நினைவிடத்தில் டெய்லி அன்னதானம் நடக்குது. அந்த வழியில் நம்ம இருக்கிறோம். அவர் தொடங்கி வச்ச இதான் இந்த சின்ன திரைங்கிறது இப்போ தான் எனக்கு தெரியும். சார் சொல்லி அந்த இடத்துல நான் நிற்கிறதுல பெருமை, வாய்ப்பு கொடுத்ததுக்கு பெருமை. இன்னொரு விஷயம் சொல்கிறேன், உங்களுக்கு எந்த நேரத்தையும் எதுவுமே இல்லைன்னு நான் சொல்ல மாட்டேன். அந்த வார்த்தைக்கு இடமே கிடையாது என் வாழ்க்கையில். ஆமாம், எல்லா நிகழ்ச்சிக்கும் நான் கொடுத்துட்டு தான் இருக்கேன். அதுக்கு ஒரு நம்பர் தரேன்.
ஒரு பெரிய கரகோஷம் கொடுக்கலாம் இந்த வார்த்தைக்காகவே. It is not easy to say. நான் எப்பவுமே மாட்டேன்னு சொல்ல மாட்டேன்னு சொல்ற வார்த்தையெல்லாம் கிடைக்கவே கிடைக்காது. அதனால பெரிய கைத்தட்டல் கொடுங்கப்பா.
ஏன்னா ஏன்னா வெளிநாடுகளில் கிளைகளை திறந்து அமெரிக்கா, லண்டன் போயிட்டு ஓடிட்டு இருக்கிறேன். நான் இல்லைன்னா கூட வீட்டில் ஒரு நம்பர் சொல்கிறேன், அந்த நம்பர் என்றைக்குமே அழியாது. அதில் தொடர்பு கொள்ளுங்கள். Nine three eight zero eight double nine double nine nine. இந்த நம்பர் என்றைக்கு உயிரோடு இருக்கும் உதவிக்கு. ரிலையன்ஸ் நம்பர் அது. அந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். அவங்க பதிவு பண்ணி வச்சுருவாங்க. நான் வந்த உடனே உங்களை தொடர்பு கொள்கிறேன். வாழ்த்துக்கள், வாய்ப்பு கொடுத்ததுக்கு வாழ்த்துக்கள். இன்னொரு விஷயம், உங்களுக்கு என்ன விலைக்கு வேணுமோ பேரர் சார் வரல சொல்லுவார், எங்கள் செல்லுமணி சார் சொல்லுவார், அவர் கொடுத்ததை வாங்குவார், கொடுக்கலான்னு கவலைப்பட மாட்டார்னு. அது உண்மையிலேயே நிஜம். ஏன்னா இது நீங்கள் கொடுத்த வாழ்க்கை. ஏன்னா உதவிக்கு கைமாறு எதிர்பார்க்குற மனிதனே கிடையாது. நீங்கள் கொடுத்த வாழ்க்கை, நீங்கள் கொடுத்த வாழ்க்கை. வாய்ப்புக்கு நன்றி. இந்த சிறிய வாய்ப்புக்கு நன்றி, நன்றின்னு தான் சொல்லுவேன். எங்கள் அன்பண்ண ரவி வந்திருக்காரு. நம்ம சந்திரபாபு நாயுடு அவ்வளோ ஒரு நண்பர் எட்ட நின்ட்டார். அவர் நம்பர்லாம் வாங்கிக்க, எல்லாமே செஞ்சு கொடுப்பாரு. எம்ஆர்எஸ்.
சார், நாங்க உங்க நம்பருக்கு ஃபோன் பண்றோம் சார். நீங்க எல்லா நம்பரையும் ஃபார்வர்ட் பண்ண வேண்டியது உங்க பொறுப்பு சார்.
நன்றி நன்றி. ஆமாம், நல்லா நான் தொடர்பு கொள்ளுங்க.
Okay sir.
எல்லா உதவிகளும் உங்களுக்கு என்னால் இருக்கும். வாழ்த்துக்கள். இந்த நேரத்தில் என்னுடைய குருநாதர் எங்கள் இயக்குநர் ரமயம் பாரதி ராஜா உடம்பு முடியல, இல்லைன்னா வந்திருப்பார். நான் அவரும் ஏழு கடைகளை திறந்து வைத்தவர். கவிப்பேரரசு மூணு கடை இன்றைக்கி உள்ளாட்சித்துறை அமைச்சர் திருநெல்வேலி திறந்தார். தங்க நம்ம அப்பாவு சார் வந்து தென்காசி கடை திறந்து கொடுத்தாங்க. நம்ம மத்திய அமைச்சர் முன்னாள் ஏ கே மூர்த்தி அண்ணன் எல்லாருமே அதிமுக அமைச்சர் சின்னையாவாக இருக்கட்டும் எல்லாருக்கும் ஏற்ற மாதிரி தான். இன்னொரு உண்மையை சொல்லிட்டு போகிறேன், நான் இன்றைக்கி மட்டும் இந்த பணியில் இல்லை. நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார் வந்து நம்ம ப்ரொடியூசர் சார் எனக்கு டக்குன்னு வீடு கொடுத்தாரு கலைவாணன் சாருக்கு. அவர் தானே முதல்ல சூப்பர் ஸ்டார்னு அவரை போட்டதுக்காக ரஜினிகாந்த் சார் நம்ம வடபழனியில் வீடு வாங்கி கொடுத்துருக்காரு. அந்த நிகழ்ச்சி நடத்தினதே நான் தான். சித்ரா லட்சம் சார் தான் இருக்கார். மொத்த செலவை ஏற்று அதை பாரதிராஜா சார் ரஜினிகிட்டே சொன்னார் மேடையிலேயே, தமிழ்ச்செல்வன் தான் உதவி பண்ணார், இருந்தெல்லாம் இந்த நிகழ்ச்சியே இல்லைன்னு சொன்னார். அப்படியே பார்த்தா ரஜினி சார் அந்த நிகழ்ச்சி நடக்கும்போது நான் ஒரு சிறு உதவி பண்ண போய் அவருக்கு ஒரு ஊடே கிடச்சிது கலைவாணன் சாருக்கு. அதுபோல் என்றைக்கும் உங்கள் கூட இருப்போம். ஒன்றே ஒன்று தான் சொல்லுவேன், நான் என்ன பணம் வச்சுருக்கேன் நிறையா பேர் கேட்குறாங்க, நான் மனதை வைத்திருக்கிறேன் நல்லா.
Thank you so much sir.
ஆமாம், வாழ்த்துக்கள்.
Thank you sir. Thank you sir.
Thank you, வாய்ப்பு கொடுத்ததுக்கு மிக்க நன்றி.
Thank you sir.
உங்களுக்கு கேட்ட விலையில் நீங்கள் கொடுக்கலனாலும் பரவாயில்ல, நான் கொடுத்துக்கிட்டே இருப்போம் இருக்கிற வரைக்கும்.
நன்றி சார். நன்றி sir.
இந்த நேரத்தில் கேப்டனுக்கு நன்றி சொல்ல விஜயகாந்த் சாருக்கு நன்றி.
Thank you so much sir.
முதல்ல தாமதமாக வந்ததுக்கு.